இந்த வீடியோவில் மிக மிக ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. ஜூன் ஒன்னாம் தேதி விடியற் காலையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, யுக்ரைன் வந்து ரஷ்யா மேலே ட்ரோன் அட்டாக்கை நடத்தியுள்ளது. மிக கடுமையான தாக்குதல் இது. நான்கு இல்லை ஐந்து இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த இடத்தினுடைய பெயர் மட்டும் சொல்லிடுறேன். முர்மான்ஸ்க், இர்குட்ஸ்க், இவானாவோ, அப்புறம் பலையா அப்படிங்கிற ஒரு இடம். இந்த நான்கு இடம், அப்புறம் இன்னொரு இடம் இருக்கு. அந்த இடங்கள்ல தாக்குதல்கள் மிக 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 கடுமையான தாக்குதல் நடத்திருக்காங்க. ட்ரோன்ஸ் மூலமா தாக்கியிருக்காங்க. அதை தவிர பேலிஸ்டிக் மிசைல்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வருது. யுக்ரைனுடைய தலைநகரான கீவ்ல இருந்து இந்த பெலையா ஏர் பேஸ் சைபீரியால இருக்கு. அதாவது எக்ஸ்ட்ரீம் ஈஸ்ட் பக்கம் இருக்கு. அது கடைக்கோடியில, கிழக்கினுடைய கடைக்கோடி, ரஷ்யாவுடைய கடைக்கோடியில இருக்கு, ஈஸ்டர்ன் சைட்ல. அதுக்கு இருக்கிற தூரத்தை பாத்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர். இவ்வளவு தூரம் செல்லக்கூடிய ட்ரோன்ஸ் யுக்ரைன் கிட்ட இருக்கா, இல்ல அவங்க அதை மேம்படுத்தி டெவலப் பண்ணி இவ்வளவு தூரம் சென்று வரக்கூடிய ட்ரோனை, சூசைட் ட்ரோன் எல்லாமே அது மாதிரி டெவலப் பண்ணியிருந்திருக்காங்களா, இல்ல சில யுக்ரைன் சதிகாரர்கள் இல்ல ஸ்பைஸ்ன்னு சொல்லலாம், அவங்க ரஷ்யா உள்ள இருந்தே இந்த சைபீரியா, இந்த பெலையா அந்த ஏர்பேஸ் பக்கத்திலே இருந்தே ட்ரோன்ஸை வச்சு அடிச்சிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் வலுப்பெற்று வந்துகிட்டே இருக்கும்போது வேறு மாதிரியான செய்திகள் வந்துருச்சு. என்ன மாதிரி செய்திகள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ட்ரோன்ஸ் ப்ராஜெக்டுக்கு வந்து, அதாவது இந்த அட்டாக் பண்ணியிருக்காங்களா யுக்ரைன் ரஷ்யா மேல, இதுக்கு ஸ்பைடர் வெப் அப்படின்னு ஒரு கோடு நேம் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பைடர் வெப் ப்ராஜெக்டை, அதாவது இந்த முன்னெடுப்பு ஆப்ரேஷனை கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, அதுவும் நேரடி மேற்பார்வையால் ஜெலன்ஸ்கி அவர்களுடைய, உக்ரைன் அதிபர், அவருடைய மேற்பார்வையில, நேரடி மேற்பார்வையில பார்வையில இதை முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. இதுல வந்து பல விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. இப்ப குறிப்பா என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெலையா ஏர் பேஸ், அதை சுத்தி உள்ள நாலஞ்சு இடம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டியூ நைன்டி ஃபைவ் பாமர் அப்படின்னு சொல்ல வகையை சேர்ந்த இது. அது வந்து மிசைல்ஸ் எடுத்துக்கிட்டு போகும். எட்டு மிசைல்ஸ் அது எடுத்துக்கிட்டு போக முடியும். அதால ஒவ்வொரு மிசைல்லையும் நானூறு கிலோகிராம் எடையுள்ள வெடிபொருட்களையும் அதை எடுத்துட்டு போக முடியும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு போய் இந்த டியூ நைன்டி ஃபைவ் நூத்தி பத்து முறை யுக்ரைன் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. வெற்றிகரமான தாக்குதல்னு சொல்லப்படுது. இப்ப அந்த நாற்பது பாமரை பெலையா ஏர்பேஸ்ல ட்ரோன்ஸை வச்சு அழிச்சிட்டாங்க. பல விமானங்கள் சுத்தமா அழிஞ்சு போயிடுச்சு. சில விமானங்கள் சேதமாயிருக்கு, அதை ரிப்பேர் பண்ண முடியும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தவிர இன்னொரு விமானம், அது என்னன்னா T U twenty two M three அப்படிங்கிற ஒரு விமானம். எஸ், அந்த விமானம் வந்து என்னன்னா உங்களுக்கு super sonic long range missile எடுத்துட்டு போகக்கூடிய விமானம், அதுவும் பாமர். அந்த விமானங்களையும் ட்ரோன்ஸால அழிச்சிருக்காங்க. இதை தவிர இன்னும் ஒரு முக்கியமான ஒரு ஐட்டம் அழிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா A fifty early warning and control aircraft A பிப்டிங்கிறது, அதையும் அழிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ரஷ்யா கிட்ட இருக்கிற இந்த S three hundred, S four hundred, அதுக்கப்புறம் பல விதமான ஆன்டி டிஃபென்ஸ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எல்லாமே ஃபெயில்யூர் ஆயிட்ட மாதிரி படுது. இதை தவிர சில சூப்பர்சானிக் மிசைல்ஸ்லாம் வேற வச்சிருக்காங்க, அதெல்லாமும் ஃபெயிலியரா இருக்குங்கிற மாதிரி வருது. ஸோ இதோட பின்புலத்துல என்ன மாதிரி ஆயிருக்கு, எப்படி இதை முன்னெடுத்திருக்காங்கன்னா பல ஆச்சரியகரமான தகவல்கள் நமக்கு கிடைக்குது. அதுல வந்து முதல்ல வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இந்த ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப் இருக்கு இல்லைங்களா, இதை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே கையில எடுத்துட்டாங்கன்றதை பார்த்தோம். இதை வந்து யுக்ரைனுடைய ஆண்ட்ரி எர்மாக் அப்படிங்கிறவர் ஒரு ஸ்பைடர் வெப்பை எமோஜி மாதிரி போட்டு சில நாட்களுக்கு முன்னாடி தன்னுடைய எக்ஸ் தளம் மற்றும் டெலிகிராம் அதுலேயும் அவர் போட்டு ஒரு இண்டிகேஷன் மாதிரி கொடுத்துருக்காரு. ஆனா அது எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு, யார் கண்ணுலையும் படலை, இல்லை யாராலையும் அதை கணிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஜெலன்ஸ்கி வந்து தன் நேரடியா இந்த ப்ராஜெக்ட் வாங்கியிருக்காரு. எப்படி இவங்க வந்து இந்த ட்ரோனுக்கு ஃபீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் நமக்கு தெரிய வருது. என்ன அப்படின்னா, இந்த டியூ நைன்டி ஃபைவ் பாமர் இருக்கு இல்லைங்களா, இதனுடைய மாடலை Poltava museum for long range aviation அப்படின்னு ஒரு மியூசியத்துல இதனுடைய மாடல், ஒரிஜினல் மாடலை கொண்டு போய் வச்சிருக்காங்க. அது ப்ரிசர்வ் பண்ணி ரொம்ப பெருமையா அதை காமிக்கிறது அந்த டியூ நைன்டி ஃபைவ். போராத காலம் என்ன அப்படின்னா, அந்த மியூசியம் வந்து யுக்ரைன்ல இருக்கு. இது அந்த காலத்திலேயே வச்சிருந்திருக்காங்க அவங்க. யுக்ரைன் உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த டியூ நைன்டி ஃபைவ் விமானத்தை இன்ச் பை இன்ச் மெஷர்மெண்ட்லாம் எடுத்து அதனுடைய டிசைன் எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர்ல ஃபீடு பண்ணி ஒரு மிக முக்கியமான ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணிட்டாங்க. அந்த சாஃப்ட்வேர் என்ன அப்படின்னாக்கா, அது கரெக்டா இந்த மாதிரி டிசைன்லாம் இருந்ததுன்னா, இந்த மாதிரி வரைமுறையெல்லாம் இருந்தது அப்படின்னு, இந்த மாதிரி தகுதிகள்லாம் இருந்தது அப்படின்னா இது டியூ நைன்டி ஃபைவ்னு அந்த சாஃப்ட்வேர் சொல்லிடும். சாஃப்ட்வேரை வந்து ட்ரோன்ல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரோன்ஸ் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ரெண்டு ட்ரோன்ஸ் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரஷ்யா உள்ள கடத்தி கொண்டு போயிருக்காங்க, சைபீரியா வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஆக மொத்தம் இதுல என்னன்னு நமக்கு தெரிய வருது அப்படின்னா, அட்வான்ஸ்டு லெவல் ட்ரோனை ஒன்றும் யுக்ரைன் கண்டுபிடிச்சிடல. இருக்கிற ட்ரோனை சாஃப்ட்வேர் மட்டும் டெவலப் பண்ணி அந்த டியூ நைன்டி ஃபைவ்னுடைய கான்ஃபிகரேஷனுக்கு தகுந்த மாதிரி அதை சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி அதுல பொருத்திருக்காங்க. பொருத்தி அந்த ட்ரோன்ஸை கடத்தி கொண்டு போயிருக்காங்க. கடத்தி கொண்டு போயிட்டு முதல்ல அங்க கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மரத்தால ஆன கேபின்ஸ் வடிவமைச்சிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. அதை வந்து ட்ரக்கில் பொருத்திருக்காங்க. அந்த கேபினுடைய கூரை இருக்கு இல்லையா, அந்த கூரைக்கு அடியில இந்த ட்ரோன்ஸ் எல்லாம் மறைச்சு வச்சிருந்து ஒரு மாதிரி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த ட்ரக்கெல்லாம் இந்த பெலையா ஏர் பேஸு, அது தவிர மற்ற ரெண்டு இடம் நான் சொன்ன மூன்று இடத்துல அங்க போய் நிறுத்தப்பட்டுள்ளது. இப்போ என்னன்னா அந்த ட்ரக் டிரைவர் எல்லாரையுமே ரஷ்யா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கள அரெஸ்ட் பண்ணியாச்சு. அங்க கொண்டு போய் நிறுத்தி வச்சுட்டு ரிமோட் கண்ட்ரோல்ல இந்த கேபினுடைய கூரையை திறந்து விட்டுருக்காங்க. திறந்து விட்ட உடனே சாஃப்ட்வேர் ஆக்டிவேட் பண்ண உடனே ட்ரோன்ஸ் எல்லாம் கிளம்பிடுச்சு. அது புறப்பட்டு போய் தன்னுடைய சாஃப்ட்வேர்ல இருக்கிற அந்த இதை எல்லாத்தையும் டேட்டா எல்லாத்தையும் யூஸ் பண்ணி என்ன கான்ஃபிகரேஷன் இருக்கோ அதை ஸ்டடி பண்றதுக்கு சுத்தி வட்டம் அடிச்சு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த டியூ நைன்டி ஃபைவ் மற்ற அந்த இது டியூ நைன்டி ஃபைவ் தான் மெயின், அதுக்கு தான் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணிருக்காங்க. ஏன்னா அதனுடைய மாடல் தான் இந்த பல்டோவா மியூசியத்துல இருக்கு உங்களுக்கு யுக்ரைன்ல இருக்கிறதுல. அதை பேஸ் பண்ணி தான் இவங்க சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணிருக்காங்க. ஆக மொத்தம் அதை கண்டுபிடிச்ச உடனே அங்க நாற்பதுல இருந்து நாற்பத்தோரு விமானங்கள் சொல்றாங்க. அதை எல்லாத்தையும் போட்டு அடிச்சு நொறுக்கி அழிச்சிடுச்சு எல்லாத்தையும். சில விமானங்கள் தப்பிச்சிடுச்சு அப்படின்றாங்க, ஒண்ணு ரிப்பேர் பண்ணா சரியாயிடுங்கிறாங்க. மிக சிறந்த விமானம்னு சொல்லப்படுது அந்த டியூ நைன்டி ஃபைவ் அப்படிங்கிற விமானம். அதை வந்து அழிச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவுல அழிவு நடந்திருக்கு. இது ஒன்று ஆயிடுச்சுங்களா. இந்த மொத்த மதிப்பு அவ எவ்வளவு லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நஷ்டமாயிருக்குன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இரண்டு பில்லியன் டாலருக்கு நஷ்டமாயிருக்கு. இது பெரிய அளவுல பதினேழாயிரம் கோடி சும்மா ரூபால பாத்தீங்கன்னா. ஆக மொத்தம் அது பெரிய அளவுல ஒரு லாஸ் தான் ரஷ்யாவுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு திறமையான ஒரு அட்டாக் தாக்குதல் நடத்தி இருக்கு யுக்ரைன் ரஷ்யா மேல. இதுக்கு நடுவில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மட்டும் அல்லாம இதுல வந்து பலவிதமான, நான் சொன்ன மாதிரி இவ்வளவு தூரம் சென்று செஞ்சு நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அடிக்கக்கூடிய ட்ரோன் இல்லை, உள்ளுக்குள்ளேயே உள்குத்து இருந்திருக்கு. யுக்ரைனுடைய உளவாளிகள் மற்றும் அவங்கள நாட்டை போட்டு கொடுக்குறவங்க, இல்லை ரஷ்யாலேயே சில பேர் இருந்திருக்கலாம், அவங்களுடைய உதவியை வச்சு தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறது திட்டவட்டமா ஆல்மோஸ்ட் அந்த டிஃபென்ஸ் செக்டார்ல எப்பவும் படிச்சுக்கிட்டே இருந்து ரிசர்ச் பண்ணி வெளியிடக்கூடிய தகவல் படி நமக்கு தெரிய வரும். முக்கியமான தகவல் இது. இதை தவிர என்ன இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னும் ஒரு மிக முக்கியமான இடத்தையும் தாக்குதல் நடத்திருக்கு. ட்ரோன்ஸை வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதை எங்கேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இன்னும் ஒரு புது இடத்துல, அந்த இடத்தினுடைய பேர் வந்து செவரோமோர்ஸ்க் அப்படிங்கிற இடம். செவரோமோர்ஸ்க் அப்படிங்கிற இடம் ரஷ்யால இருக்கிறது. இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது. அங்க திடீர்னு வந்து நெருப்பும் புகையும் வந்த உடனே அங்க அட்டாக் ஆயிருக்கு, ட்ரோன்ஸ் அட்டாக்னு தெரிய வந்திருக்கு. அது எதனால முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ரஷ்யாவினுடைய நியூக்ளியர் சப்மரீன்ஸ் எல்லாமே அங்க இருக்கு. இரண்டில் மூணு பாகம் ரஷ்யாவினுடைய மொத்த சப்மரீன், நியூக் சப்மரீன் சொல்லக்கூடியது, நியூக்ளியர் பவரை யூஸ் பண்ணி செலுத்தக்கூடிய சப்மரீன், அந்த நியூக்ளியர் சப்மரீன் மற்றும் நியூக்ளியர் ஆயுதங்கள் உள்ளது, அணு ஆயுதங்கள் உள்ள சப்மரீன் அந்த இடத்துல அட்டாக் ஆயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக பார்க்கப்படுகிறது. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த எந்தெந்த சப்மரீன்ஸ்லாம் அந்த இடத்துல இருக்கும், இருந்திருக்க கூடும்னு ஒரு அனுமானத்துல சொல்றது என்னன்னா, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து ஆஸ்கார் டூ அப்படிங்கிறது, இன்னொன்று வந்து சியரா டூ அப்படின்றது, அதுக்கப்புறம் சில ஸ்பெஷல் பர்பஸ் வெசல்ஸ் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இதெல்லாமும் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு அப்படிங்கிறாங்க. இதை வந்து போர்ல யுக்ரைன் ரஷ்யா மேல தொடுத்துள்ள போர்ல ஒரு அதிகமாக்குதல், எஸ்கலேஷன் அப்படின்னு தான் எல்லாருமே அபிப்பிராயம் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு எஸ்கலேஷன் ஆனதுக்கு அப்புறமா இதை வந்து சில போர் டிஃபென்ஸ் சார்ந்த வல்லுநர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, இது வந்து ரஷ்யாவை எப்படி ஜப்பான் ஒரு காலத்துல பேர்ல் ஹார்பர் இரண்டாம் உலக போர் முதல் அட்டாக் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த செவரோஸ்மாஸ்க் இருக்குங்களா, அந்த இடத்த வந்து பேர்ல் ஹார்பருக்கு ஒப்பிடுறாங்க. Pearl Harbor of Russia attack பண்ணிடுச்சு, இதற்கு தகுந்த பதிலடியும் அதுவும் கடுமையான பதிலடியும் இருக்கும், ஒருவேளை அணு ஆயுத உபயோகங்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு வல்லுநர்கள்லாம் ஒரு மாதிரி அதிர்ச்சி தெரிவிச்சிருக்காங்க. இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய நான் இருந்தாலும் நியூக்ளியர் அப்படி அப்படிங்கிறது வந்து அட்டாக் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ இது நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் சில நியூஸ் எல்லாம் நம்மளே நிறைய நியூஸ் படிச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அதுல வந்து என்ன தெரிய வருதுன்னா, இது ட்ரம்ப் பண்ண கூத்து தானோ இது அப்படிங்கிற மாதிரி எனக்கு படுது. என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்களேன். திடீர்னு என்ன பண்ணாரு அவர் வந்து யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வச்சுக்கிட்டு சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணணும், ரெண்டு நாட்டுக்கு நடுவில் போர் நடக்குன்னா ரெண்டு பேரையும் கூப்பிட்டுருக்கணும். இவர் ஜெலன்ஸ்கியை மட்டும் கூப்பிட்டுட்டாரு, putin வரவே இல்லை. அவர் இல்லாமையே இவர் என்ன பண்ணிட்டாரு, நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன் சீஸ்ஃபயர், அதனால அது முடிஞ்சு போச்சு, இதோ ஒரு வாரத்துல முடிஞ்சிடும். ஜெலன்ஸ்கி ஆனா தொண்ணூறு நாள் சீஸ்ஃபயர் டைம் கேட்டார். ரஷ்யா வந்து அந்த மாதிரி ஏன் நான் நான் அதுல வந்து பங்கெடுக்கவே இல்லை, என்ன நீ கலந்து ஆலோசிக்கவே இல்லை, நான் அதை ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு நடுவில் என்னன்னா ரஷ்யா வந்து திருப்பியும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. ரஷ்யா பல இடங்களை பிடிச்சி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் யுக்ரைனுடைய இடத்தை வந்து ரஷ்யா ஆல்ரெடி ஆக்கிரமிப்பு செஞ்சு இந்த போர் மூலமா ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்காங்கன்னா, அதுக்கு முன்னாடி கிரீமியா அப்படிங்கிற ஒரு தீபகற்பம் அதையும் பிடிச்சி வச்சிருக்காங்க. அது ஃபுல்லி அண்டர் கண்ட்ரோல். அதுல வந்து நைன்டி நைன் பர்சன்ட் ரெஃபரண்டத்துல வந்து அந்த மக்கள் எல்லாம் நாங்க ரஷ்யாவோட இருக்கோம்னு வேற தீர்ப்பு வேற கொடுத்துட்டாங்க. இது ஒரு பக்கம். ஸோ இதனால திருப்பியும் வந்து ரஷ்யா வந்து அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீத இடத்த யுக்ரைனோட பிடிச்சி வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, அந்த வீடியோலாம் நம்ம பார்த்திருக்கோம். அதாவது ஜெலன்ஸ்கி அமெரிக்கா இந்த இடத்துல உடனே வா அமெரிக்கா அப்படி வந்தார். அவரை பயங்கரமா ஹியூமிலியேட் பண்ணாங்க, கண்ணா பின்னான்னு பேசினாங்க. எல்லாருமே வந்து நாங்க சொல்றதை நீ கேட்கறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம். அது ஒரு மிகப்பெரிய அவமானமா அவருக்கும் பட்டது, யுக்ரைன் மக்களுக்குமே பட்டது. அப்ப பல பேர் வந்து ட்ரம்ப்னுடைய இதை வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. அப்ப வந்து என்ன சொன்னாங்கன்னா, ட்ரம்ப்னுடைய ஆளுமையை பாரு, அடக்கிட்டாரு ஜெலன்ஸ்கிய அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் வந்து ட்ரம்ப் அவர் நிஜமாவே பயந்தாரு, பம்மினார், ரொம்ப பம்மிட்டாரு. அவர் ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா அமெரிக்கா மாதிரி ஒரு வல்லரசை எதிர்த்து அவரால் எதுவுமே பேச முடியல, செய்ய முடியல, அப்படியே ஒதுக்கிட்டார். அந்த டயத்துல வந்து திருப்பி என்ன பண்ணாருன்னா, அவரை போட்டு ப்ரெஷரைஸ் பண்ணி அமெரிக்கா உனக்காக எவ்வளவோ செலவு செஞ்சிருக்காங்க இந்த ரஷ்யா யுக்ரைன் போர்ல, நிறைய கொடுத்துருக்காங்க, அதனால நீ வந்து அமெரிக்காவுக்கு யுக்ரைன்ல இருக்கிற மினரல்ஸ், ஆயில், இந்த மாதிரி நேச்சுரல் வெல்த் இருக்குங்களா, அதையெல்லாம் ஒரு ஐநூறு பில்லியன் டாலர் ஒர்த்து அந்த அளவுக்கு பொறுமானமுள்ள சொத்துக்களை நீ வந்து அமெரிக்காவுக்கு எழுதி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட்டையும் போட்டு எழுதியும் வாங்கிக்கிட்டாரு. அது வாங்கினதுக்கு அப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய டோன்லாம் மாற ஆரம்பிச்சு, நான் சொல்றேன் பார், இதை பார், நான் சீஸ் ஃபயர் பண்ணிட்டேன் செஞ்சுட்டேன்லாம் சொல்லிட்டு இருந்தாரா. கடைசியில ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்ணிட்டாருன்னா, எக்கடு கட்டு போங்க அப்படின்னு அமெரிக்காவையும் ரஷ்யாவையும் நீங்க அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா அப்படிங்கிற மாதிரி கழட்டி விட்டாரு அவர் ஆக்சுவலா. இந்த மாதிரி வந்து சீஸ் ஃபயர் ஒரு ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிக்கிறவர் வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாரான்னு பார்த்தா இது வரைக்கும் சரித்திரத்துல அந்த மாதிரி இல்லை. அவர் கழட்டி விட்டுட்டார். அதோட இல்லாம என்ன பண்ணிட்டாருன்னா, யுக்ரைன் கிட்ட கிளியர் கட்டா சொல்லிட்டாரு, இனிமே நான் உனக்கு பணமும் கொடுக்க மாட்டேன், ஆயுதமும் கொடுக்க மாட்டேன், எந்த உதவியும் நான் செய்ய மாட்டேன். ஏற்கனவே செஞ்ச உதவிக்கு ஐநூறு பில்லியன் டாலர் நான் வாங்கிக்கிட்டேன், அதோட முடிஞ்சது கதை, ஸ்டோரி ஓவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். உடனே ஆனா வந்து யூரோப் வந்து சும்மா இல்லை, யூரோப்பு அப்புறம் இங்கிலாந்து இவங்கெல்லாம் சும்மா இல்லை, யுக்ரைனை ஏத்தி விட்டாங்க. அதுல குறிப்பா ஜெர்மனி தான் ரொம்ப முன் முன்னணியில இருக்காங்க. எந்த மாதிரி ஒரு முன்னணினாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் யுக்ரைனுக்கு. அவங்களுக்கு பழைய வெறுப்பு இருக்கு. ஜெர்மனி வந்து ரஷ்யா கிட்ட தோத்துது இரண்டாம் உலக போர், அது ஞாபகம் வச்சிருக்காங்க அவங்க. அதனால அது ஒரு காரணமா சொல்லலாம், அதுதான் முழுமையான காரணம்னு சொல்ல முடியாது, அது ஒரு காரணமா நம்ம எடுத்துக்கலாம். அதனால இவங்க இந்த ஹோதால யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி யூரோப்பினுடைய பக்கபலத்துல, என்னதான் யூரோப்பினுடைய பக்கபலம் இருந்தாலும் யூரோப்ல ஒன்றும் பெருசா பணம் இதெல்லாம் ஒன்றும் பொருளாதாரம் நிதி நிலைமைலாம் ரொம்ப பிரமாதமா இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஒரு சில கண்ட்ரி தவிர பாக்கி எல்லா கண்ட்ரியுமே பிரச்சனையில தான் இருக்காங்க. ஆனா ஏதோ உதவி செஞ்சிருக்காங்க, அதை வச்சு ஜெலன்ஸ்கி இந்த அட்டாக்கை முன்னெடுத்து நடத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. இதுல ஆனா இன்னொரு குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட் என்னதான் வந்து ட்ரம்ப் முடியாதுன்னு சொன்னாலும் அவங்க ஆயுதங்களை சப்ளை பண்ணிருக்காங்க. அமெரிக்கனுடைய அமெரிக்காவினுடைய arms lobby, arms and ammunition lobby, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், மூணு இதுதான் முக்கியமான இந்த வேர்ல்டையே உலகத்தையே ஆட்டி படைக்குதுன்னு. ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், அடுத்தது ஃபார்மா, அதுக்கு அடுத்தது ஆயில் லாபி. மூணு லாபி தான் உலகத்தையே ஆட்டி படைக்குது. ஸோ இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் லாபி வந்து ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ, என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்புக்கு தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆனா அவர் வாய மூடிக்கிட்டு இருக்காரு. நமக்கு ஐநூறு பில்லியன் டாலர் வந்ததா, அவங்க என்ன வேணா அடிச்சுக்கிட்டு என்ன வேணா நடக்கட்டும், நமக்கு என்ன கவலைங்கிற மாதிரி இருக்காரு. அவர் அலோவ் பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த ஓவர் சைட் அப்படின்லாம் சொல்லுவாங்க, கமிட்டின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லைன்னு தான் தோ தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது, தெரிஞ்சிருக்கும் அவருக்கு. அந்த அமெரிக்கன் ஆர்ம்ஸ் லாபி வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நமக்கு ஓரளவுக்கு புரிய வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ரொம்ப ரொம்ப பதட்டமான சூழ்நிலை இருக்கு. ரஷ்யா வந்து அவசர கால மீட்டிங் கூப்பிட்டுருக்காங்க தன்னுடைய அதிகாரிகள் எல்லாரையும், ஐ மீன் ஆர்மி நேவி இவங்கெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க, ஏர்ஃபோர்ஸ் இவங்கெல்லாம். என்ன மாதிரி முன்னெடுப்புகள்லாம் நடந்துகிட்டுன்னு தெரியாது. இது வந்து இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து நடந்த நிகழ்வுகளுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா வந்த செய்திகளை வச்சு நான் இப்போ தொகுத்து சொல்லியிருக்கேன். நான் திறமையான ஒரு முன்னெடுப்பு, ஒரு அட்டாக்கு யுக்ரைன் ரஷ்யா மேல நடத்திருக்குங்கிறத மறுக்க முடியாத உண்மை. இனிமே தான் பல விஷயங்கள் வெளியில வரும். மேல மேல இது எப்படி போக போகுது, இது வந்து மேல போர் வந்து இன்னும் அதிகமாகாம இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.